கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் வாரந்தோறும் வாயில்லா ஜீவராசிகள், மனிதர்கள், பறவைகள் என்று பல்வேறு உயிர்களுக்கும் பல உயிரிரக்க செயல்களை வாரந்தோறும் செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் இந்த வாரமும் அனைத்து உயிரிரக்க செயல்களும் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொது இடங்களில் பசினால் அலைந்து திரியும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு நம்ம அறக்கட்டளை மூலமாக ரூபாய் 8000க்கும் மேலே மதிப்பிலான பிஸ்கட்டுகளை வழங்குகின்றோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வாயில்லா ஜீவராசிகளின் உடலில் ஏற்படும் புண்கள், காயங்கள் ஆகியவற்றுக்கு மருந்துகளும் வழங்குகின்றோம். இதன் மூலம் திருவொற்றியூர் சுற்றியுள்ள பல பகுதிகளிலையும் புழல் பகுதி, எண்ணூர் துறைமுகம், அத்திப்பட்டு புறநகர், தாளங்குப்பம், சடையங்குப்பம் ஆகிய பகுதிகளில் வாழ்கிற வாயில்லா ஜீவராசிகளுக்கு பிஸ்கட்டுகள் வழங்குகின்றோம். 15 கிலோமீட்டர் தொலைவு வரை நமது அறக்கட்டளை அன்பர்கள் நாங்கள் பயணம் செஞ்சு அந்த வாயில்லா ஜீவராசிகளை தேடி சென்று அதற்கு உணவு வழங்கிட்டு இருக்கோம். இன்றைய காலகட்டங்களில் உள்ளபடியே பசித்த ஜீவர்களாக இருப்பது இந்த வாயில்லா ஜீவராசிகள். அதற்கு நம்ம உணவு வழங்குதல் என்பது நமது அறக்கட்டளையின் ஒரு முக்கியமான உயிரிரக்க செயலாகும். நம்ம அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் நமது அறக்கட்டளையை சுற்றியுள்ள பல பகுதிகளில் பறவைகளுக்கான விதைமணி கூடுகளும் பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்களும் வைத்து பராமரிச்சுட்டு வரோம். நம்ம பராமரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இது போன்று விதைமணி கூடுகளை பராமரிக்க விரும்பும் அன்பர்களுக்கும் நம்ம இலவசமாக அந்த விதைமணி கூடுகளை வழங்குகிறோம். இலவசமாக அவங்க இல்லங்களில் இந்த விதைமணி கூடுகளை அமைப்பதற்கு நமது அறக்கட்டளை அன்பர்கள் சென்று அமைத்து விட்டு வருகிறோம். மாதந்தோறும் பூச தினத்தன்று வடலூரில் சித்தி வளாகத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு நமது அறக்கட்டளையின் உயிரிரக்க சாதனங்களான பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், பறவைகளுக்கான தாகம் தணிக்கும் நீர்க்கிண்ணங்கள், சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகள் ஆகியவற்றை சித்தி வளாகம் வரும் பொதுமக்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக இலவசமாக வழங்குகின்றோம். இல்லங்களில் இதுபோன்று பறவைகளுக்கான விதைமணி கூடுகளை அமைத்தல் என்பது நம்முடைய இல்லங்களை அது கருணைக்கான ஆலயமாக மாற்றக்கூடிய ஒரு செயலாகும். எப்பப்பெல்லாம் பறவைகளுக்கு பசி எடுக்குதோ அப்பப்பெல்லாம் இங்கே வந்து அந்த விதைமணி கூடுகளில் அந்த பறவைகள் உண்ணும்போது இந்த விதைமணி கூடுகள் என்பது பறவைகளுக்கான அன்னம்பாளிக்கும் ஒரு அட்சயம் பாத்திரமாக மாறிவிடுகிறது. எனவே அதை வைத்திருக்கக்கூடிய இல்லங்களும் ஒரு ஆலயமாக, கருணைக்கான ஆலயமாக மாறிவிடுகிறது. அன்பர்கள் அழைக்கும் இடங்களுக்கும் அன்பர்கள் அழைக்கும் சங்கங்களுக்கும் இது போன்ற உயிரிரக்க சாதனங்களை நமது அறக்கட்டளை மூலமாக அவங்களுக்கு இலவசமாக வழங்கி கருணையை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நம்முடைய அறக்கட்டளை மூலமாக மனிதர்களுக்கு செய்யும் முக்கியமான உயிரிரக்க செயல்களுள் ஒன்று பொது இடங்களில் மூலிகை கஞ்சி வழங்குதல் ஆகும். நம்ம வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை, வடிவுடையம்மன் கோயில், ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஓமந்தூரார் மருத்துவமனை ஆகிய பொது இடங்களில் பொதுமக்களுக்கு மூலிகை கஞ்சி வழங்குகின்றோம். இதன் மூலம் 1500க்கு மேலான மக்கள் பயனடைகின்றனர். பல்வேறு தரப்பட்ட மக்களும் இதன் மூலம் பயனடைகின்றனர். இதன் மூலம் கஞ்சியை மட்டுமே உண்ணக்கூடிய நோய்வாய்ப்பட்டவர்கள், அவசரமாக வேலைக்கு செல்பவர்கள், தினக்கூலி வேலைக்கு செல்பவர்கள், முதியவர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்களும் நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கப்படும் இந்த மூலிகை கஞ்சியால் பயனடைகின்றனர். நமது அறக்கட்டளை மூலமாக தயாரிக்கப்படும் இந்த மூலிகை கஞ்சியில் பல்வேறு மூலிகைகள் சேர்க்கின்றோம். குறிப்பாக மூக்கிரட்டை, கல்யாண முருங்கை, கரிசலாங்கண்ணி, அகத்திக்கீரை, தூதுவளை, வல்லாரை, முசுமுசுக்கை, புளியாரை, குப்பைமேனி, முடக்கத்தான் என்று பல்வேறு மூலிகைகளுடன் இந்த மூலிகை கஞ்சி தயாரிக்கப்படுகிறது. உயிர்கள் மீது அன்புடனும் இவ்வாறு பல்வேறு மூலிகைகளுடன் தயாரிக்கப்படும் இந்த மூலிகை கஞ்சியை அருந்துபவர்கள் அவர்களது பசிப்பினி மட்டும் நீக்கப்படாது, அவர்களது உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. மேலும் அவர்களுக்கு உண்டான நோய்கள் குணமாவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. மூலிகை கஞ்சி என்பது தனிப்பெருங்கருணையால் மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு மிக சிறந்த உணவாகும். இந்த மூலிகை கஞ்சி வழங்குதல் என்னும் உயிரிரக்க செயல் மிக குறைந்த செலவில் அதிக மக்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் அளிக்கும் ஒரு மிக சிறந்த உயிரிரக்க செயலாகும். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் தங்கள் இல்லங்களில் நடக்கும் திருமண நாள், பிறந்த நாள் ஆகிய விழா நிகழ்ச்சிகளிலும் இதுபோன்று மூலிகை கஞ்சி வழங்கி மக்களின் வயிற்று பசிப்பினியை நீக்குவதோடு மட்டும் இல்லாமல் அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இந்த மூலிகை கஞ்சி வழங்குதல் என்னும் உயிரிரக்க செயல்களில் கலந்து கொண்டு அறக்கட்டளைக்கு உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் நமது அறக்கட்டளைக்கு அருகிலுள்ள சடையங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிகளில் வாழும் மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கிட்டு இருக்கோம். இதன் மூலம் 200க்கு மேற்பட்ட மக்களுக்கு வாரந்தோறும் உணவு வழங்கிட்டு இருக்கோம். நம்ம உணவு வழங்கிட்டு இருக்க இந்த ஏழை எளிய மக்கள் உணவு, உடை, இருப்பிடம் என்று அனைத்து வகையிலும் மிகவும் கஷ்டமான ஒரு சூழலில் இருக்கிறவங்க. தினமும் ஏதேனும் ஒரு வேலையை தேடி அதனை பெற்றால்தான் அவங்களுக்கு உணவு கிடைக்குன்ற ஒரு சூழலில் வசிக்கிறவங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக அவங்கள தேடி சென்று அவங்க இடத்துல உணவு வழங்கும்போது, ஒரு சுவையான உணவு வழங்கும்போது அவங்க படுற கஷ்டங்களுக்கு அது தீர்வாக அமையாவிட்டாலும் அவங்க படுற கஷ்டங்களில் ஒரு சிறு ஆறுதலாக அந்த உணவு இருக்கிறது. இந்த வாரம் அந்த ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கினதோடு மட்டும் இல்லாமல் அந்த மக்களுக்கு நமது அறக்கட்டளையில் சேகரிக்கப்பட்ட ஆடைகளையும் நம்ம வழங்கினோம். அதற்கான தயாரிப்பு பணிகளை மேற்கொள்வதை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவ விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு பல்வேறு விதங்களில் உதவலாம். நமது அறக்கட்டளையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவு வரை அன்பர்களின் இல்லங்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் அதிகப்படியாக மீதமாகும் உணவுகள் இருந்தாலும் நமது அறக்கட்டளைக்கு தெரியப்படுத்தலாம். நமது அறக்கட்டளை மூலமாக அந்த உணவினை எடுத்து வந்து இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். மேலும் இது போன்ற ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தும் வகையில் உள்ள பொருட்கள் மளிகை பொருட்கள், அரிசி, எண்ணெய் ஆகிய பொருட்கள் இருந்தாலும் நமது அறக்கட்டளைக்கு கொடுத்து உதவலாம். வாரந்தோறும் அறக்கட்டளை மூலமாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் இந்த உயிரிரக்க செயல்களில் அன்பர்கள் நேரடியாக கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவ்வாறு கலந்து கொள்ளும்போது நாமும் இதுபோன்ற உயிரிரக்க செயல்களை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. நம்முடைய பழைய பழக்கங்கள் மாறி ஒரு புதிய பழக்கங்கள் ஏற்படுத்துவதற்கு இந்த உயிரிரக்க செயல்கள் துணை புரிகின்றன. நமக்குள் ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்கு இந்த உயிரிரக்க செயல்கள் துணை புரிகின்றன. நம்முடைய முயற்சி இல்லாமலேயே நமக்கு தேவையான ஒரு பெரிய நன்மைகளை செய்து கொள்ளக்கூடிய சூழலை இந்த உயிரிரக்க செயல்கள் ஏற்படுத்துகின்றன. மேலும் நம்முடைய குழந்தைகளை இது போன்ற உயிரிரக்க செயல்களில் ஈடுபடுத்துவதன் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு இயல்பாகவே அறிவு விளக்கம் அதிகமாவதால் வயதுக்கு மீறிய ஒரு பக்குவத்துடன் அந்த குழந்தைகள் இருப்பதை நாம் காண முடிகிறது. இவ்வாறு வாரந்தோறும் நடக்கும் அனைத்து உயிரிரக்க செயல்களும் இந்த வாரமும் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் பிறருக்கு செய்வது அனைத்தும் எனக்கானது என்பதை உணர்வில் கொண்டு அறக்கட்டளையின் அனைத்து உயிரிரக்க செயல்பாடுகளுக்கும் தொடர்ந்து துணை நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
பிறருக்கு செய்வதனைத்தும் எனக்கானது. பிறருக்கு செய்வதனைத்தும் எனக்கானது. பிறருக்கு உதவி செய்ய நீ நினைத்தால் உனக்கு பாதிப்பு என்று சொல்வார். பிறரின் வலியை போக்க நீ நினைத்தால் உனக்கு வலிதான் ஏற்படும் என்பார். நான் பிறருக்கு செய்கின்றேன் என்றால் அவர்கள் சொல்லும் பாதிப்பு வாய்ப்புண்டு. எனக்கு நானே செய்கிறேன் என உணர்ந்தால் விளைவு பற்றி சிந்திப்பாயா நண்பா? நீ செய்வதனைத்தும் உனக்கானது என்று தெரிந்து கொள்வது சிறப்பானது. பிறருக்கு செய்வதனைத்தும் எனக்கானது. பிறருக்கு செய்வதனைத்தும் எனக்கானது.
உனக்கு நீயே நன்மை செய்ய வேண்டுமா? பிற உயிருக்கு செய்தால் நன்மை உனக்கு வந்துவிடும். உனக்கு நீயே சிறப்பு செய்ய வேண்டுமா? பிற உயிருக்கு நீயும் சிறப்பு செய்ய வேண்டுவிடு. மகிழ்ச்சி என்ற ஒன்று உனக்கு வேண்டுமா? பிறருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தந்துவிடு. பிறருக்கு செய்வதனைத்தும் எனக்கானது. பிறருக்கு செய்வதனைத்தும் எனக்கானது. உன் கவலை உனக்கு நீங்க வேண்டுமா? பிற உயிரின் கவலை உன் கவலையாக உணர்ந்து விடு. உன் வலிகள் உனக்கு நீங்க வேண்டுமா? பிற உயிரின் வலியை உன் வலியாக உணர்ந்து விடு. எல்லாம் நன்மைக்கே என்று விளங்க உயிரிரக்கம் கடவுள் வழி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.